மெச்சூரிட்டி இல்லாமல் நடக்குது. அது இளையராஜாவாக இருக்கட்டும் சார், அவங்க ஞானியாக இருக்கட்டும், யாராக இருந்தால் என்ன சார், தப்புனா தப்பு தானே.
சார், இசை ஞானி சார், அவருக்கும் மெச்சூரிட்டி இல்லையா?
இப்படியே கேட்டுக்கிட்டு போனால் விளங்குமான்னு கேட்குற சினிமா சந்திர சிந்து பாடுறன்னுவாங்கல்ல, அப்படிதான் இருக்கு. வயசாக ஆக அறிவு வளரணும். நீங்கள் வந்து இந்த பாட்டுக்கு நீங்கள் வந்து காப்பிரைட் கேட்கும்போது எனக்கும் பங்களிப்பு இருக்குது, நானும் இந்த பாடலை எழுதணும்னு சொல்லிட்டு அங்கே சண்டை போட்டிங்கன்னா உங்கள் சண்டை நியாயம். தமிழ் சினிமாவில் ஹெட்லைனில் ஒரு பேரை வைக்கிறான்னு சொன்னால் அங்கே போய் நீ நோண்டுறீங்க போயிட்டு. சின்மயி விஷயத்தில் தப்பு நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னார்னா, ஒன்று சின்மயிக்கு அநீதி என்ன நடந்ததோ அந்த அநீதியை ஒரு கண்ணில் பார்த்தவராக இருக்கணும், அல்லது வந்து கேட்டால் இவர் ஒரு பெண்ணாக இருக்கணும்.
ம்.
இந்த கங்கை அமரன் பெண்ணா அவன் கேட்டால் வந்து நான் சொன்ன மாதிரி இந்த கீழ்ப்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டலில் மார்ச்சுரியில இருந்தார்.
அதான் எதுக்கு Vairamuthu மேல என்ன பகையா?
வயிறு சார், நான் கேட்கறது கேட்டா பணம் கொடுத்தா வந்து சேனல்கள் வேலை செய்யும். இது என்ன பெரிய இது நீங்கள் கேட்குறீங்க? சங்கிகள் வந்து அதில் இருக்கிறாங்க. சின்மயிக்கு பின்னாடி வந்து ஒரு சங்கி டீம் வேலை செய்யுது. வைரமுத்துனா எடுத்துங்க, இளையராஜானா எடுத்துங்க, யாருன்னா எடுத்துங்க, யாருக்கெல்லாம் அந்த புறம் இருக்குதோ அவங்களுக்கு தான் அந்த சிக்கல். ரெண்டு தரப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் இருக்கிறாங்க, அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் வழக்கை நடத்துறாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் இங்கே உட்காந்துட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க? சேனலில் உட்காந்துட்டு எல்லா விஷயத்தையும் எடுத்து கா வந்து பேசிட்டு இருக்கீங்க. நீங்கள் எடுத்து விட்டுருவோம் எல்லா பேரையும் எடுத்து, ரெண்டு செகண்ட் ஆகாது.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
சார் வணக்கம், நலமா இருக்கேன் சார்.
ஆ சார், இன்னைக்கு வந்து ஒரு சினிமா ஃபீல்டில் வந்து ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்குங்க சார். என்னன்னு பார்த்தா, என்னோட மியூசிக்கை ஏன் அவங்க கேட்காம எடுத்து அவங்க படத்தில் யூஸ் பண்ணாங்க? அதே மாதிரி இப்போ ஒரு புகழ்பெற்ற ஒரு கவிஞர் யாரு, நம்மளோட திரு Vairamuthu அவர்கள், அவர் வந்து தன்னோட எக்ஸ் தளத்துல வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா, நீங்க வந்து உங்களோட படங்களுக்கெல்லாம் வந்து நீங்க டைட்டில் வைக்கிறீங்க, அது எல்லாமே வந்து என்னோட பல்லவியோட முதல் வரியை தான் நீங்க எடுத்து டைட்டிலா வைக்கிறீங்க, அதை வந்து நீங்க எங்கிட்ட கேட்கணும்னு நான் சொல்லலை, ஆனா கேட்டிருந்துருக்கலாமே அப்படின்னு அவர் சொல்றாரு. இந்த ஒரு விஷயத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அப்படி சொல்ல நேரடியாக சொல்கிறார், அனுமதி வாங்கணும்னு சொல்கிறாரு.
ம்.
நீங்கள் என் பல்லவிலேருந்து நீங்கள் வந்து தலைப்பெடுத்து நீங்கள் வந்து படத்துக்கு பேராக வைக்கிறீங்கன்னா முதல் கட்டமாக நீங்கள் வந்து எங்கிட்ட அனுமதி கேட்கணும்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து கமா போட்டுகிட்டே போகிறார், அனுமதி கேட்கணும், கடைசியாக நன்றி வந்து சொல்லணுன்ற அளவுக்கு சொல்கிறார்.
அதை மறைமுகமா அப்படி சொல்றாரு.
குறைஞ்சபட்சம் நீங்கள் நன்றி கூட சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன், எனக்கு டக்குன்னு எனக்கு தோன்றது என்னன்னா, இப்படி அவர் கேட்கும்போது ஒட்டுமொத்த பாட்டுக்கே ரைட்ஸ் கேட்குறாருல, காப்பிரைட் கேட்குறாருல.
ஆ.
இளையராஜா மியூசிக் தான் போட்டார், மெட்டு தான் அவர் போட்டார்.
ஆமா.
அதுக்கப்புறம் வந்து இவர் வந்து பல்லவி இவர் பாடல் எழுதினவராக இருக்கிறார் வச்சுங்களேன்.
ம்.
அந்த கேஸில் இவரே போய் இம்ப்ளீடிங் பெட்டிஷன் போட்டு எனக்கும் கூட வந்து இந்த காப்பிரைட்டில் எனக்கும் பங்கு இருக்குது, எனக்கும் கூட வந்து இந்த பாடல் வந்து உருவானதில் எனக்கு ஒரு பங்களிப்பு இருக்குன்னு சொல்லி அங்கே கேட்க வேண்டியவர் சினிமாவில் வந்து ஒரு தலைப்பு அந்த வந்து அந்த பாடல் வரியிலேருந்து ஒரு தலைப்பு எடுத்துக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு வந்து நீங்கள் என்கிட்ட அனுமதி கேட்கணும்.
ம்.
இப்படியே கேட்டுக்கிட்டு போனால் விளங்குமான்னு கேட்குறேன் சினிமா.
அதுதான் சார் இன்னொன்னு சார், இப்போ இவங்க டைட்டில் வந்து இவர் எழுதின பாட்டுல இருந்து தான் எடுத்தாங்கன்னு சொல்ல முடியாது.
இப்போ
ஏன்னா இவரே வந்து ஆ
அதுதான் சார் ஒரு அதுதான் நான் சொல்கிறேன், ஒரு லைன் கூட சொல்ல முடியாது. முதல் ஒரு வார்த்தைன்னு வச்சுங்களேன். இப்போ உதாரணத்துக்கு இப்போ சிறகடிக்க ஆசை இல்லை சின்ன சின்ன ஆசைன்னு வச்சு அது மாதிரி வந்து அந்த சின்ன சின்னன்ற அந்த ஒரு வார்த்தையை மட்டுமே அதை வந்து அதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னு சொன்னால், நீங்கள் எங்கேருந்து உங்களுக்கு எங்கேருந்து கிடைச்சது இந்த வரி?
ஆமா. கரெக்ட்.
தமிழ் மொழியிலேருந்து தான் நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா?
ஆமா. சங்க இலக்கியங்கள்லாம் எடுத்துட்டு வந்திருப்பாரு.
வார்த்தை ஏற் ஏற்கனவே இருக்கிற வார்த்தைகள் இருந்தாலும் சார் நீங்கள் எழுதுறீங்க.
ஆமா.
ஸோ அதை வச்சு நீங்கள் வந்து இப்போ பல பாடல் நம்ம சொல்லலாம் அவருடைய பாடல்களில். இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து என் பாடல் வந்து எடுத்தது தான் இந்த தலைப்பு. எனக்கு நீங்கள் வந்து நீங்கள் இன்னொரு ஆரோக்கியமான விஷயம் சொல்கிறாரு, நீங்கள் ஆங்கிலத்தில் தலைப்பு வைக்காதீங்கன்னு சொல்கிறாரு.
ம்.
அது கடந்த காலத்தில் ஆங்கிலத்தை தலைப்பு வைக்க வந்து வைக்கக்கூடாதுன்றதுக்கு கலைஞர் வந்து மானியம்லாம் கொடுத்தாரு. கலைஞர் ஆட்சியில் வந்து தமிழில் வந்து தமிழ் சினிமாவுக்கு வந்து தமிழில் பேர் வச்சாங்கன்னா அவங்களுக்கு வந்து வந்து மானியம் கொடுத்தாரு.
அவங்களுக்கு வரி கொஞ்சம் கம்மியாகும். ஓகே.
மானியம் வரி கூட இல்லை, மானியமே கொடுத்தாரு. அப்படி நடந்தது.
ம்.
அதில் நீங்கள் சொல்கிறீங்க என்ன, நீங்கள் வந்து தமிழ் வந்து தலை தலைப்பு வேணும்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் தரேன் அப்படின்னு கூட சொல்கிறாரு. அது நல்லது தான். இப்போ என்ன குழந்தைக்கு பேர் வைக்க போகிறீங்க சொல்லுங்கள், நான் நல்ல தமிழ் பேர் தரேன்னு சொல்கிறேன், அந்த மாதிரி தான் அது. அதை நம்ம ஆரோக்கியமாக எடுத்துக்கலாம். இதுதான் தமிழ் சினிமா இருக்கு. ஆனால் எல்லாத்துக்குமே நீங்கள் அனுமதி, காசு, பணம் இப்படிலாம் நீங்கள் பேசுனீங்கன்னா இது எங்கே போய் முடியும்? தமிழ் சினிமா ஏற்கனவே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டம் துண்டமாக இருக்குது.
அது ம்.
இதுதான் உண்மை.
ஆமா.
சங்கங்கள்லாம் ரெண்டு ரெண்டாக இருக்குது. தினம் ஒரு பிரச்சனைன்னு தான் போயிட்டு இருக்குது ஒரு ஒரு சங்கத்துலேயும். இப்போ சின்னத்திரை நடிகர்கள் கூட சங்கம் ஏதோ பிரச்சனைங்க, டான்ஸர்களும் பிரச்சனை, ஃபெப்சியில் பிரச்சனை, இன்னும் எல்லா சங்கத்திலும் பிரச்சனை இருக்குது.
பிரச்சனை.
இசையமைப்பாளர் சங்கத்திலும் பிரச்சனை. இப்படி தமிழ் சினிமாவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே வெட்டுண்டு கிடக்குதுன்னும் போது இப்போ இதுக்கு இடையில இவர் ஒரு பக்கம் சந்திர சிந்து பாடுறன்னுவாங்கல்ல, அப்படிதான் இருக்குது. இவருன்னு கேட்டால் நீங்கள் தலைப்பு வந்து பயன்படுத்தி ஏற்கனவே இங்கே ஆங்கிலத்தில் பேர் வச்சுட்டு இருக்கிறாங்க, அது வந்து ஓடிட்டு இருக்கு. நீங்கள் தமிழில் பேர் வைக்கிறதுக்கு நீங்கள் பயன்படுத்துங்க. தமிழ் அப்படி ஒரு பயன்ப இந்த சீரியலுக்கெல்லாம் வந்து ஒரு பேரை வந்து பயன்படுத்திக்கிறோன்னா நம்ம சந்தோஷப்பட்டு போகணும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது கரெக்டு. என்னன்னா நீங்கள் தமிழில் பேர் வைக்கணும்னு சொல்கிறது கரெக்டு. வேணும்னா நான் தலைப்பு தரேன்னு சொல்கிறது கூட ஓகே.
ம்.
ஆனால் என் பல்லவிலிருந்து நீங்கள் வந்து ஒரு கேட்டால் உங்கள் பல்லவி எங்கேருந்து கிடைச்சிது, எங்கேருந்து கிடைச்சிது?
அவரே இலக்கியத்திலேருந்து இல்ல இன்னொரு நூல்ல இருந்து எடுத்து இருந்திருப்பாரு.
அப்போ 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 யார் காப்பி உங்ககிட்ட உங்ககிட்ட வந்து ரைட்ஸ் கேட்க முடியும்? அதுக்கான உரிமை நீங்கள் யார்கிட்ட எடுத்தீங்க நீங்கள்?
கரெக்ட் தான் சார். இப்ப சங்க இலக்கியத்துல எடுக்கிறாருன்னா அந்த ஆசிரியர் கேட்டிருந்தா அவர் இல்ல.
இதெல்லாம் இதுதான் புரியுதுங்களா? இதுதான் வந்து மிச்ச வயசாக ஆக அறிவு வளரணும்.
ம்.
யாரோ ஒருத்தர் ஏற்கனவே வந்து இளையராஜா வந்து இந்த காப்பிரைட் பிரச்சனையை கடுமையாக விமர்சிக்கப்படுது. அந்த காப்பிரைட் பிரச்சனை நீங்கள் வந்து உள்ள நுழையணும் நியாயமாக. நீங்கள் வந்து இந்த பாட்டுக்கு நீங்கள் வந்து காப்பிரைட் கேட்கும்போது எனக்கும் பங்களிப்பு இருக்குது, நானும் அந்த பாடலை எழுதணும்னு சொல்லிட்டு அங்கே சண்டை போட்டிங்கன்னா உங்கள் சண்டை நியாயம். தமிழ் சினிமாவில் ஹெட்லைனில் ஒரு பேரை வைக்கிறான்னு சொன்னால் அங்கே போய் நீ நோண்டுறீங்க போயிட்டு.
அதான் சார் என்னோட கேள்வி என்னன்னா, கிட்டத்தட்ட ஏழு தேசிய விருது வாங்கின ஒரு கவிஞர் இத்தனை நாளா அவர் அமைதியா இருந்துட்டு திடீர்னு இது மாதிரி காப்பிரைட்ஸ் அப்படின்னு சொல்ல எதுக்காக?
ம் சார், இது இது வந்து முழுக்க முழுக்க இந்த கங்கை அமரன், இந்த இளையராஜா இவங்களுக்குள்ளே நடக்கிற அந்த என்ன சொல்றதுன்னா வந்து இந்த ஆளுமை பஞ்சாயத்து.
ம். ம். சரி.
நான் பெரிய ஆள், ஆமாம்மா நான் பெரிய ஆள், நீ பெரிய ஆள், நீ என்ன பெரியவன், நான் நான் சின்னவன், இப்படி இவங்களுக்குள்ளே நடக்கிற அந்த முட்டல் மோதல் தான் இப்படி வெடிச்சு வெளியே வர்றது.
ஓ, அவங்களுக்குள்ள இருக்க பஞ்சாயத்து. ஆ.
சார் அப்போ வந்து இளையராஜா வந்து கேட்டாரு, அப்போ நானும் வந்து விடக்கூடாது, எனக்கும் வந்து இது இருக்குக்காக கேட்கிறாரா?
இப்போ புரியுதுங்களா சார்? இது வந்து இப்போ நான் சொல்கிறேன் சார், இளையராஜா கிட்ட வந்து ஆரம்பிச்சது தான் சார்.
ம்.
இளையராஜா காப்பிரைட் கேட்டார்.
சரி.
அதுக்கப்புறம் வந்து கேட்டால் இதே ரூட்டை வந்து எல்லா இசையமைப்பாளரும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? இப்போ சமீபத்தில் கூட ஒரு பாடலே பயன்படுத்திட்டாங்க.
ம்.
அந்த நிறுவனத்துக்கிட்ட அனுமதி கேட்டு இப்போ குட் பேட் அக்லி வந்து நடந்த விஷயம் தெரியும் இல்லையா?
ஆமா. தெரியும்.
அது சம்மந்தமாக வந்து கேட்டாங்க. அதுக்கப்புறம் அது என்ன செட்டில்மெண்ட் ஆச்சா, என்ன கேஸ் என்ன ஆச்சுன்னு தெரியல, அப்படியே சைலண்டாக போச்சு. இதுக்கு முன்னாடி விக்ரம்லேயும் அவங்க வந்து இதே மாதிரி தான் வந்து எழுபது எழுபதாயிரமோ ஒரே ஒரு பாடலுக்காக ஏதோ கொடுத்து தான் சொல்கிறாங்க.
நம்ம இளையராஜா பாட்டை தான் எடுத்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
அது எழுபது எழுபதாயிரமோ எழுபது எவ்வளோ சம்திங் ஏதோ அமௌண்ட்டு கொடுத்தது, அது சைலண்ட் ஆச்சு. இதுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க என்னன்னு தெரில. ஸோ இந்த மாதிரி வந்து கேட்டினா வந்து நீங்கள் பழைய பாடலை நீங்கள் பயன்படுத்திக்கிறதுன்றதே முதல் தப்பு தான். நீங்கள் வந்து புதுசாக நீங்கள் சிந்திக்கணும். புதுசாக ஏதாவது நீங்கள் வந்து கேட்டினா நீங்கள் உங்களுடைய கிரியேஷன் இருக்கணும். நீங்கள் இன்னொரு பழசை நீங்கள் பயன்படுத்துறீங்கன்னா அது சம்மந்தமாக இதெல்லாம் சர்ச்சைகள் வரும்ன்றதை யோசிக்கணும். ஏதோ பண்ணிட்டாங்க, நடந்துருச்சு, ஏதோ அது அமைக்கப்பட அது போயிடுச்சு.
அதான் சார், இப்போ பழைய பாட்டு, அதான் சார் பழைய பாட்டு யூஸ் பண்றாங்கல்ல சார்.
இப்போ கோர்ட்டு கேஸில்
இப்போ அந்த பாட்டை வந்து யார் ஏத்து எழுதியிருப்பாங்க? ஓ, கவிஞர். அதை பாடுனது வந்து ஒரு பாட பாடகராக இருப்பாரு. அவ ஆனா இவங்களுக்குலாம் சேலரி கொடுத்தது யாரு? ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி. அப்ப அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிட்ட போய் பர்மிஷன் வாங்கலாம் போதுமே, இவங்கள்ட்ட வாங்கணும்ன்றாங்களே ஏன்?
சார் நான் இப்போ சார் அது நான் என்ன சொல்கிறேன்னா இது வந்து சட்டம் சார்ந்த விஷயம். நீங்கள் கேட்குறது கரெக்டு.
ம். ம்.
இது முழுக்க முழுக்க சட்டம் சார்ந்த விஷயம். அது வந்து காப்பிரைட் வந்து ஆக்ட்லாம் இருக்குது. அது ரொம்ப நம்ம ஆழமாக அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. அப்படி போனால் நம்ம நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது அது சம்மந்தமாக பேசுகிற மாதிரியும் ஆகிடும். இப்போ நான் கேட்குறது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே வந்து காப்பிரைட் பிரச்சனை இருக்கும்போது இப்போ Vairamuthu இப்போ இப்போ திடீர்னு இந்த பிரச்சனை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதான் சார், என்ன காரணமா இருக்கு?
அதை தான் அதை தான் எனக்குன்னா இவங்களுக்குள்ளே நடக்கிற அந்த நீ பெரியவனா நான் பெரியவனான்ற அந்த சிக்கல், அந்த பிரச்சனை.
ஓ, இளையராஜா பெருசா நான் பெருசா?
இப்போ சொல்லியா, இப்போ திடீர்னு வந்து சின்மயி வந்து வந்து சின்மயிக்கு வந்து சப்போர்ட்டாக வந்து கங்கை அமரன் பேசுனது கேட்டீங்க இல்லையா?
அதான் சார் புரியுதுமா, மன்னிக்கணும்.
அந்த மாதிரி தான் அந்த மாதிரி தான்.
அந்த கேள்வி அந்த கேள்வி நான் கேட்க வரேன். இப்போ என்னன்னா வந்து இப்போ நீங்க சொன்னீங்க, இப்போ சமீபத்தில் நடந்து முடிஞ்ச ஒரு நேர்காணல்ல வந்து கங்கை அமரன் சொல்றாரு என்னன்னா வந்து சின்மயி அவங்களுக்கு வந்து அநீதி நடந்துருச்சு, ஆஹ் Vairamuthu அவர்கள் வந்து ஒரு பிளே பாய், அவர் வந்து நல்ல ஒரு கவிஞர் தான், நான் ஒத்துக்கிறேன், ஆனால் அவர் வந்து சின்மயி விஷயத்துல வந்து தப்பு பண்ணியிருக்காரு அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ம் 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 ம்
இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சின்மயி வந்து சின்மயி விஷயத்தில் தப்பு நடந்திருக்குன்னு சொல்லி சொன்னார்னா, ஒன்று சின்மயிக்கு அநீதி என்ன நடந்ததோ அந்த அநீதியை ஒரு கண்ணில் பார்த்தவராக இருக்கணும்.
ம்.
இப்போது Vairamuthu வந்து பிளே பாய்னு சொல்கிறாருன்னு வச்சுங்க சார், சின்மயிக்கு சப்போர்ட்டாக இவர் பேசுகிறாரு, சின்மயிக்கு வந்து அநீதி வந்து வைரமுத்துவால் நடந்தது அப்படின்னு சொன்னால் அதை கண்ணால் பார்த்தவராக இருக்கணும் இவர் ஒன்று.
ம்.
அல்லது வந்து இவர் ஒரு பெண்ணாக இருக்கணும். நான் ஒரு பெண் நானே, இருங்க இருங்க சார் இருங்க சார், நீங்கள் பிளே பாய்னு ஒருத்தர் சொல்கிறீங்கல்ல, அதுக்கு நான் சொல்கிறேன்.
சார் என்ன சார்? ம். சரி. சரி. ம். ம்.
நீங்கள் பிளே பாய்னு ஒருத்தர் சொல்கிறீங்கன்னா அநீதி நடந்தது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, சின்மயிக்கு அநீதி, அதை நீங்கள் கண்ணில் பார்த்தீங்களா? கண்ணில் சின்மயி சொல்கிறத வச்சு நீங்கள் சொல்கிறீங்க ஒன்று, அவ்வளோதான். அல்லது நீங்கள் என்ன அவர் பிளே பாய்ன்னு சொல்கிறீங்க சொன்னால் நீங்கள் ஒரு பெண்ணாக இருந்து அவர் உங்ககிட்ட ஏதாவது தவறு நடந்துக்கிட்டாருன்னா அப்போ நீங்கள் சொல்ல முடியும். இது ரெண்டுமே இல்லை. கங்கை அமரன் ஆண் தான், அவர் அவரை பிளே பாய்னு எப்படி இவர் சொல்கிறாருன்னு நான் கேட்குறேன்.
சரி சரி. ஆ. இல்லை சார், இப்போ
நீங்கள் சொல்லலாம், இது எனக்கு ஒரு நண்பர் பழகுனர் இதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். இவ்வளோ நாள் ஏன் சொல்லவே இல்லை? இத்தனை ஆண்டு காலம் ஏன் சொல்லவே இல்லை? நல்ல கவிஞர்னு அவர் சொல்றாரு, ஆனால் நல்ல மனிதர் இல்லை. இங்கே யார் வந்து யாருக்கு வந்து நல்லவர் கெட்டவர் சொல்ல முடியும்? நான் கேட்குறேன், நீங்கள் சொல்லுங்க.
நல்லவர் இப்போ என்ன நான் சொல்லிக்க முடியும், நான் யோக்கியன்னு என்ன சொல்லிக்க முடியும், புரியுதா சொல்றது? அதை வந்து நீங்க வந்து கணிக்க முடியாது. என்ன நல்லவனும் நீங்க சொல்ல முடியாது, கெட்டவனும் சொல்ல முடியாது, நீங்க கணிக்க முடியாது. சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்கு, ஒட்டுமொத்த சமூகத்துக்கும் ஒரு பார்வை இருக்கு. இங்க நான்கு பேர் சேர்ந்து ஒட்டுமொத்த சமூகமா வந்து கேட்டா ஒரு டிசைட் பண்ணுது, இவங்க யார், Vairamuthu யாருன்றதை வந்து இந்த சமூகம் பார்க்குது, சின்மயி யாருன்றது சமூகம் பார்க்குது, கங்கை அமரன் யாருன்றது சமூகம் பார்க்குது. ஒரு தனிநபர் வந்து நீங்க வந்து எப்படி சொல்லுவீங்க? அப்படியே சொன்னால் கூட இவ்வளவு நாள் கோமாளியா இருந்தாரு கங்கை அமரன், இவ்வளவு நாள் கோமாளியா இருந்தாரு Vairamuthu வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ஒரு மீடியால வந்து சொல்றீங்கல்ல சார், சின்மயிக்கு அநீதி நடந்துச்சு அப்படின்னு நீங்க சொல்றீங்கல்ல, நீங்க யாருன்றது முதல்ல சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அவர் பிளே பாயா இல்லை இல்லையான்றது நம்ம பார்த்துக்கலாம், அது சமூகத்துக்கு பார்வை இருக்கு.
சார் கே ம் சரி சார்.
நீங்க யார் முதல்ல?
சார் அவர் கேட்ட என்ன சொன்னா அப்பான்னு ஒரு முறையில சொல்றேன்றாரு.
அப்போ இந்த இடத்துல இங்க பாருங்க, இங்க எல்லா மனிதருக்கும் சுய ஆய்வு இருக்கு.
ம்.
தன்னைத்தானே முதல்ல இருக்கு. அதுதான் ஜூலியட் சீசர் சொன்ன வார்த்தை தான், உன் தகுதியை நீயே உறக்க சொல். Vairamuthu அவர் சொல்லிப்பார், நான் நல்லவன் அப்படின்னு அவர் சொல்லிப்பார். ஆனா சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்கு. அதே மாதிரி கங்கை அமரன் சொல்லலாம், நான் நல்லவன் சொல்லிட்டு, சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்கு. இப்போ என்ன கேட்டால் நான் சொல்லுவேன், என்னங்க இப்படி பேசுறாரு, ஒரு மீடியாவில் பேட்டி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து அந்த கத்து கத்துறாரு, இதோ இப்போ கூட வந்து பாருங்க எப்படி பேசுறாரு பாருங்க, அவருடைய பாடி லாங்குவேஜ் இதெல்லாம் ஸ்டைல்லாம் பார்க்கும்போது கீழ்ப்பாக்கத்தில் மார்ச்சரியிலேருந்து ஒருத்தர் எழுந்து வந்து உட்காந்து ஏதோ ஒரு பணம் வந்து உட்காந்து பேசுகிற மாதிரி இருக்குன்னு கூட நான் சொல்லுவேன். அது சரியாயிடுமா? அது சரியாகாது. ஒரு பார்வை தான், ஒரு பார்வை தான். நீங்கள் வந்து முதல்ல ஒருத்தர் குறை சொல்லணும், நீங்கள் யாருன்னு முதல்ல சொல்லுங்க சார். முதல்ல இங்கே சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்கு. இப்போ தமிழா பாண்டியன் வந்து தமிழா தமிழ பாண்டியன் இருக்காருல்ல, அண்ணன் இருக்காரு, அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளையராஜாவுக்கும் அந்த புறம் இருக்குன்னு சொல்றாரு.
ஆமா ஆமா.
எல்லா மீடியாலையும் வந்து ஃப்ளாஷ் ஆச்சு, இளையராஜாவுக்கு ஒரு அந்த புறம் இருக்கு, என்ன என் மேலே வழக்கு போட்டுங்கன்னு கூட சொன்னார். இந்த கங்கை அமரன் அப்படின்னா வந்து கேட்டினா வந்து நான் சொன்ன மாதிரி இந்த கீழ்ப்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டலில் மார்ச்சுரியில இருந்தார். அதுக்கு பதில் சொன்னல, இளையராஜா மீது உள்ள வந்து குற்றச்சாட்டுக்கு பதில் சொன்னல. இதே கங்கை அமரன் ஒரு பீரியட்ல இந்த காப்பிரைட் பிரச்சனை வரும்போது கேட்டினா அண்ணனுக்கு எதிராக பேசினவர். யாருக்கு எதிராக?
அண்ணனுக்கு எதிராக, இளையராஜாவுக்கு எதிராகவே.
இளையராஜாக்கு எதிராக பேசினவர். அப்படியே உல்டா வாயி இப்போ கேட்டினா அண்ணனுக்கு சப்போர்ட்டா பேசுறாரு. இந்த Vairamuthu வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கவிஞர், ஆனா நல்ல மனிதர் இல்லை சொல்றாருல்ல. நாளைக்கே கூட அப்படியே திருப்பிக்க வேண்டி வரும். அன்னைக்கு நான் சொன்னது இருக்கட்டுங்க, இன்னைக்கு சொல்றேன் அவர் நல்ல மனிதர். நான் ஒரு ஆளுன்னு நீங்க வந்து பேசிட்டீங்க.
சரி சரி, நீங்க இவ்வளவு விஷயம் சொல்றீங்க. ஆனா சின்மயிக்கு இந்த பிரச்சனை நடந்தது, இவரால் இவருக்கு வந்து இப்படி ஒரு பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னு சொல்றாங்க.
ம்
ஆனா அதுக்கு வந்து நீதி கிடைச்சதான்னு கேட்டா இல்லைங்களே.
சார், முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க.
சொல்லுங்க.
நீங்க தேவையில்லாம வந்து ஒரு புரிஞ்சுங்க. மூணு விஷயமா இருக்கு சின்மயியோட விஷயத்த வந்து சொன்னா ஒரு ரொம்ப சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்றேன். சின்மயியுடைய அந்த பிரச்சனை இருக்கு இல்லையா, அது மூணு வகையா இருக்கு. முதல்ல அவங்க என்ன கேட்டால் வைரமுத்தோட பாலியல் குற்றச்சாட்டு, அது ஒரு பக்கம் தனியாக இருக்குது. அது வந்து நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க. அது கோர்ட்டு டிசைட் பண்ண போகுது, Vairamuthu குற்றவாளியா நிரபராதின்னு அவங்க முடிவு பண்ண போகிறாங்க.
சரி சரி. ம்.
அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த இந்த சைடில் இப்படி வந்து கேட்டிங்கன்னா டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனில் வந்து பிரச்சனை இருக்குது. அது இவங்க ஒரு சில குற்றச்சாட்டை இவங்க சொல்கிறாங்க டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன் மேலே. யூனியன் வந்து இவங்க மெம்பர்ஸ் மெம்பர்ஷிப் பணம் கட்டல, சந்தா பணம் கட்டலாம் சொல்லிட்டு அவங்க நீக்கி இருக்கிறாங்க. அது நீதிமன்றத்தில் கோர்ட்டில் அதுவும் இப்போ வந்து பெண்டிங்கில் இருக்குது.
சரி, நடக்குது. ஆமா.
நீதிமன்றம் இருக்கிற விவகாரத்தை வந்து கேட்டால் யாருமே பேச, சின்மையும் பேச முடியாது, அதில் இருக்கிற ராதாரவியும் பேச முடியாது. கோர்ட்டில் இருக்குது மேட்டர்.
சரி.
நீங்கள் ராதாரவி வந்து ஒரு ராதாரவின்றத விட அந்த டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன் வந்து இவங்களை நீக்கினது சரியா தவறான்றதுன்னு டிசைட் பண்ணது கோர்ட். கோர்ட்டுக்கு போயாச்சு, கண்டெஸ்ட் பண்ணியாச்சு. கண்டெஸ்ட் பண்ணுற பிறகு நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணவே முடியாது. ஒரு விஷயத்தை நீங்கள் கண்டெஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ண முடியாது. நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த கண்டெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து விட்ரா பண்ணணும். கோர்ட்டில் இருக்க கேஸை விட்ரா பண்ணால் தான் நீங்கள் ரெக்வஸ்ட்டாக போய் பேச முடியும். நீங்கள் ரெக்வஸ்ட்லாம் முடிச்சுட்டு நீங்கள் கோர்ட்டுக்கு போயிட்டீங்க சார், கண்டெஸ்ட்டுக்கு போயிட்டீங்க.
ம்.
ஸோ அப்போ வந்து அங்கே கோர்ட்டில் தான் டிசைட் ஆகணும். அது சம்மந்தமாக நீங்கள் வந்து ராதாரவியும் பேச முடியாது, அங்கே இருக்கிற டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனில் இருக்க யாரும் பேச முடியாது, சின்மையும் பேச முடியாது. ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னா, மூன்றாவதாக ஒரு விஷயம் இங்கே நடக்குது. என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகை, இவங்க வாய்ஸ் கொடுக்குற ஒரு நடிகை, அதுக்கப்புறம் சில ஒன்று ரெண்டு பிஆர்ஓக்கள் ஒரு சேனலில் வந்து வந்து பேசி பேசினா அவங்க புரிஞ்சுப்பீங்க.
ம்.
பேசி முடிச்சு அந்த சேனல் என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டாண்ட் வித் சின்மயி அப்படின்னு சொல்லி ஒரு பிராண்டை, ஒரு ட்ரெண்டை உருவாக்க பார்க்குறாங்க.
சரி, சரி.
சின்மயிக்கு மிகப்பெரிய அநீதி நடந்துடுச்சு, சின்மயிக்கு மிகப்பெரிய அநீதி அநீதி நடந்துதான் நடக்கலையான்றத நீதிமன்றம் ரெண்டு விஷயத்திலும் இருக்கு. Vairamuthu விஷயத்திலும் கோர்ட்ல கேஸ் இருக்கு, டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன்லையும் கோர்ட்ல கேஸ் இருக்கு.
அதான் சார் என்னோட கேள்வி. இப்போ இங்க Vairamuthu அவர்களை வந்து இப்படி போர்ட்ரேட் பண்றதுக்கும், சின்மயி அவர்களை வந்து நல்லவங்க, இவங்களுக்கு வந்து அநீதி அனுப்பிச்சு காட்ட எதுக்காக?
அதை தான் சார் நான் சொன்னேன், சேனல் வந்து பண்ணுது சார். இதை ஒரு குறிப்பிட்ட ஒரு சேனல் வந்து இதை இதை ட்ரெண்ட் பண்ண ட்ரை பண்றாங்க.
அதான் எதுக்கு Vairamuthu மேல என்ன பகையா?
வயிறு சார் நான் கேட்கறது கேட்டா, பணம் கொடுத்தா வந்து சேனல்கள் வேலை செய்யும். இது என்ன பெரிய இது நீங்க கேட்குறீங்க? ஒரு குறிப்பிட்ட ஒரு சேனல், அது அதை தான் கேட்குறேன்.
ப- பணம் கொடுக்குறது யார் சார்?
அதுக்கு பின்னாடி ஒரு சங்கி குரூப் இருக்கு. கேட்டீங்களா கரெக்டாக கேள்வி?
சங்கி.
ஆமா, ஒரு சங்கிகள் எல்லாம் சேர்ந்து, நான் வந்து எப்பவுமே எனக்கு அந்த இந்த வார்த்தை பிரயோகம் நான் கரெக்டாக பண்ணிப்பேன்.
சரி, சரி.
இந்த பார்ப்பனர்கள், பிராமின், இந்த மாதிரி லாபின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
கம்யூனிட்டி வச்சு பேசுகிறேன், எனக்கு பிடிக்காது.
சரி.
சங்கிகள் வந்து அதில் இருக்கிறாங்க. சின்மயிக்கு பின்னாடி வந்து ஒரு சங்கி டீம் வேலை செய்யுது. அந்த டீம் என்ன நினைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, இவர் வந்து ஒரு திமுகவுடைய ஒரு அனுதாபியா பார்க்கப்படுறார். யாரு?
Vairamuthu அவர்கள்.
Vairamuthu திமுகவோட ஒரு அனுதாபியா, திராவிட இயக்கமுடைய ஒரு ஆதரவாளராக பார்க்கப்படுறார்.
சரி.
சரிங்களா? இப்போ இதை எதுக்காக இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்லா புரிஞ்சுங்க. இந்த சின்மயி விவகாரமே எப்போ வெடிச்சதுன்னு கேட்டீங்கன்னா, பதினாறு சம்பவம் நடந்து பதினாறு ஆண்டுகளுக்கு பிறகு எப்போ வெடிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, Vairamuthu வந்து ஆண்டாள் குறித்து அவர் பேசக்கூடிய ஒரு வார்த்தை சர்ச்சையாகுது. அது சங்கிகள் சர்ச்சையை ஆக்குறாங்க.
ம்.
அப்போதான் வந்து இவங்க வந்து பேசுறாங்க. இன்பிட்வீன் இவங்களுக்குள்ள கேட்டினா, ஒரு கல்யாணம், இந்த அம்மா இந்த அம்மாவோட கல்யாணத்துக்கே வந்து கேட்டினா Vairamuthu கூப்பிடுறாங்க. எங்கேயுமே இந்தியாவில் எந்த மாநிலத்திலையும் எந்த மாவட்டத்திலையும் எந்த நகரத்திலையும் எந்த ஊர்லையும் எந்த பகுதியிலையும் எந்த பெண்ணுமே வந்து செய்யாத ஒரு விஷயம் கேட்டினா, தன் மீது ஒரு பாலியல் குற்றம் செய்த செய்ய முயற்சி செய்த ஒரு நபருக்கு அவங்களுடைய திருமணத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா அழைப்பு கொடுத்து வர வச்சு அவங்க காலிலேயே விழுந்து ஆசீர்வாதம் பண்ணது சின்மயியை தவிர வேற யாரும் இருக்க வாய்ப்பே இல்லை
அப்ப இது பொய் குற்றச்சாட்டுன்னு சொல்ல வரீங்களா?
சார். நானும் சார் பொய் குற்றச்சாட்டு மெய் குற்றச்சாட்டு நான் சொல்றதுக்கு ஆள் கிடையாது. Vairamuthu க்கு சர்டிஃபிகேட் கொடுத்து நான் ஆள் கிடையாது.
சரி.
கட்டின பொண்டாட்டிக்கு துரோகம் பண்ணால் அவன் எவனா இருந்தாலும் அது கஷ்டத்தை அனுபவிப்பான்.
சரி.
அது அதை பற்றி நான் பேச விரும்பல. ஆனால் இங்கே சின்மயி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல பெண்ணு. அவங்க வந்து நான் இப்போ சொல்கிறேன், அவங்க பாடகி, அவங்க பாடகி. Vairamuthu ஒரு பாட்டை எழுதுகிற ஒரு கவிஞர், அவ்வளோதான்.
கவிஞர்.
அவரை நான் கவி பேரரசுன்னு நான் சொல்லவும் முடியாது, இவங்க தான் மிகப்பெரிய சிறந்த பாடகின்னு நான் சொல்லவும் முடியாது. நான் ஒன்றும் கங்கை அமரன் கிடையாது. நான் சொல்கிறேன், சின்மயி மாதிரி பல பேர் பாடுறதுக்கு இன்னும் இருக்கிறாங்க. Vairamuthu மாதிரி இன்னும் அடுத்த தலைமுறை வந்துக்கிட்டு இருக்கு. சும்மாலாம் ஒன்றும் கிடையாது. அவங்கவுங்க ஒரு சிறந்த, இன்னைக்கு அவங்க சிறந்த ஆளுமை, அவ்வளோதான். சின்மயியை விட என் பார்வைக்கு தான் நேற்றுக்கு வந்து இந்த ரோட்ல வந்து இந்த பார்வையற்றவர்கள் வந்து பாட்டு பாடியிருந்தாங்க. அதில் ஒரு பெண் குரல் அவ்வளோ பிரமாதமாக இருந்துச்சு, அவ்வளோ நல்லா பாடினாங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து சூப்பர் சிங்கரில் வாய்ப்பு கிடைக்கலன்னு நான் நினச்சேன். பார்வை தான் இங்கே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்மயி வந்து உயர்ந்தவங்க, Vairamuthu தாழ்ந்தவர், இதெல்லாம் பேசுறதுக்கு இங்கே ஆளும் ஆளே கிடையாது. யாரும் அப்படி யாரும் பேசவும் முடியாது.
சரி.
நீ நீங்கள் குற்றம் சாட்டுறீங்க, கோர்ட்டில் கேஸ் இருக்குது சார், கோர்ட்டு முடிவு பண்ணும். நீதிமன்றத்தை தாண்டி இங்கே யாரும் கிடையாது. அதே மாதிரி அங்கே உங்கள் சங்கத்தில் வந்து டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன் வந்து நீக்குனாங்களா, கோர்ட்டில் கேஸ் இருக்குது, கோர்ட்டு முடிவு பண்ண போகுது. இதுக்கு நடுவில் இந்த சேனலை வச்சு இந்த இன்ஸ்டால்மெண்ட்ல வந்து இதை பேசுறதுனால என்ன நடக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ Vairamuthu அவர்
என்ன என்ன கிடைச்சிரும் நீங்க நினைக்கிறீங்க? Vairamuthu ஏற்கனவே வந்து நீங்க வந்து இல்லை சார், Vairamuthu நீங்க நீங்க குற்றம் சாட்டிட்டீங்க சார்.
தப்பா போர்ட்ரேட் பண்ற மாதிரி ஆயிடுச்சு. ம்.
இப்போ எதுக்கு இன்ஸ்டால்மெண்ட்ல திரும்ப திரும்ப குற்றம் சாட்டிட்டு இருக்கீங்க? ஆல்ரெடி குற்றம் சாட்டிங்க, கோர்ட்ல கேஸ் இருக்கு. இது கடைசியில் எங்க போய் நிக்க போகுதுன்னா, இது வந்து கோர்ட்ல தான் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு கண்டெம்ட் சூட்ல போய் நிற்கும்.
சரி.
ஒருத்தர் நீங்க வந்து தொடர்ச்சியா நீங்க டார்ச்சர் கொடுக்க முடியாது சார்.
ம்.
நீங்க ஒன்ஸ் பாருங்க, ஒரு குற்றம் நடந்தது நடந்ததுன்னு சொல்லிட்டு நீங்க நீதிமன்றத்துக்கு போயிட்டீங்க. அது Vairamuthu விஷயத்துல அப்படி போயிட்டீங்க, அது பாலியல் குற்றச்சாட்டு. சங்கத்திலிருந்து நீக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதுவும் கோர்ட்டுக்கு போயிட்டீங்க. கோர்ட்ல கண்டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும் போது எதுக்கு இந்த வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வகையான ரெக்வஸ்ட் மாதிரி வந்து கேட்டினா கூட்டு உட்கார வச்சு சேனலை வச்சு மேல மேல அசிங்கப்படுத்துறது. நான் சொல்றேன், Vairamuthu க்கு நான் எந்த சர்டிஃபிகேட்டும் கொடுக்க தயாரா இல்லை. புரியுதுங்களா சொல்றது? அது வந்து நான் எனக்கு அதுக்கு அவசியமற்றது. சின்மயிக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவசியமற்றது நான் கொடுக்குறேன். ஆனால் சமூகத்தோட பார்வைன்னு ஒன்று இருக்கு. Vairamuthu யாருன்றது சமூகத்துக்கு தெரியும், எப்படிப்பட்ட நபர்ன்றது தெரியும்.
அதான் சார், இப்போ மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேக்குறாங்கன்னா,
இப்ப நான் என்ன கேட்கிறேன், இருங்க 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 இருங்க. இந்த இடத்துல நீங்க தனிநபர் இயல்புன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதுல யாருமே மிஸ் ஆக முடியாது.
ம்.
இந்த சமூகத்துக்கு ஒரு பார்வை இருக்குன்னா தனிநபர் இயல்பு வந்து பார்த்தீங்கன்னா சமூகம் பார்க்குது. இப்போ நான் ஒரே இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன்.
சொல்லுங்க.
இப்போ இந்த நேர்காணல் பார்த்தீங்கல்ல, இந்த கங்கை அமரனோட நேர்காணல்ல, அந்த நேர்காணல்ல பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா எல்லாரும் பார்க்குறாங்க.
ஆமா. ஆமா.
பார்வை இருக்கிற அத்தனை பேருங்க பார்வை இல்லாதவங்க கேட்குறாங்க.
ஆமா.
ஓகே, அங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்க தனிநபர் ஆட்டிடியூடுன்றது அந்த தனி மனித இயல்பு இருக்குல்ல, அதை அவங்க வந்து சின்மயி வெளிப்படுத்துறாங்களா இல்லையா?
பண்ணாங்க சார். என்ன சொன்னாங்கன்னா, பக்கத்துல சிஎம் வீடு இருக்கு.
எதுக்கு சொன்னாங்க?
சரி, இப்ப நீங்களே சொன்னீங்க Vairamuthu அவர்களுக்கு வந்து அரசியல் சப்போர்ட் இருக்கு.
எதுக்கு
அப்ப இங்க அதை சொல்றாங்க
சார்? நான் எங்க சொன்ன அரசியல் சப்போர்ட் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க எடுத்து விடுறீங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா. நான் எங்க சொன்னேன் அரசியல் சப்போர்ட் இருக்குன்னு? அரசியல் சப்போர்ட் சொல்லலை, நல்லா புரிஞ்சுங்க.
இல்ல சார், டிஎம். ம்.
அரசியல் சப்போர்ட் சொல்லல, ஒரு அனுதாபியா பார்க்கப்படுறார்.
சரி, ஓகே.
திமுகவோட அனுதாபி இல்ல திராவிட, இருங்க, திராவிட இயக்கம் வந்து அனுதாபியா பார்க்கப்படுறார், அவ்வளவுதான்.
அப்ப இங்க ஏன் அப்படி சொல்றாங்க சார்? சரி, சரி, சரி.
சரிங்களா? இது வந்து வேற, சப்போர்ட்ன்றது வேற.
ம்.
இப்போ இந்த இடத்துல இதை என்ன மாதிரி இன்னும் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, Vairamuthu யாருன்னு கேட்டால் அவர் திரு திமுக சார்ந்து சங்கின்னு சொல்கிறேன் இல்லையா?
ஆமா
இப்போ சங்கின்னு ஒரு குறிப்பை சொல்லுவேன். இப்போ நான் வந்து சின்மயிக்கு வந்து சங்கிகள் சப்போர்ட் பண்ணுறாங்களே, சின்மயியை நான் சங்கின்னு சொல்லலை, ஆனால் சங்கிகள்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒரு பிராமின் லாபி இருக்குது, அதை நான் நேரம் வந்து நான் நேரடியாக நான் வந்து ஒரு சங்கினே சொல்கிறேன். ஆனால் இங்கே நான் கேட்குறது கேட்டால் எதுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிஎம் வராரு? இப்போ அங்கே என்ன சொல்கிறாரு கேட்டினா வந்து Vairamuthu குற்றம் சாட்டுறாரு.
ஆமா.
Vairamuthu குற்றம் சாட்டும் போது சின்மயி என்ன சொல்கிறாங்கன்னா, சார் பார்த்து சார் சிஎம் வீடு பக்கத்தில் தான் இருக்குது. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு பதிலுக்கு என்னன்னு கேட்டா, நான் அவர்கிட்டே போய் பேசிட்டே நான் போறேன் அப்படின்றாரு. இப்போ புரியுதுங்களா? இதுதான் தனிநபர் ஆட்டிடியூடுன்னு ஒன்று இருக்கு.
சரிங்க சார், சரிங்க சார்,
இதை இந்த இடத்துல வந்து இப்போ புரியுதுங்களா? சின்மயியோட தனிநபர் ஆட்டிடியூடு தான் வந்து அவங்களுக்கான சிக்கலுக்கான காரணம்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருப்பேன். சின்மயியோட தனிநபர் ஆட்டிடியூடு சொல்றீங்களா, தனி மனிதனுடைய இயல்பு இருக்கு இல்லையா, அதுதான் சிக்கலுக்கு காரணம். நீங்க போற போக்கில் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பாலியல் குற்றச்சாட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்க முடியாது சார். இங்க எங்க வந்து அதுக்காக இங்க பொம்பளை பொறுக்கிகளே இல்லையான்னு சொல்ல, இந்த சமூகத்துல பொம்பளை பொறுக்கிகளும் இருக்கிறாங்க, ஆம்பளை பொறுக்கிகளும் இருக்கிறாங்க. இங்க நம்ம வெறும் பொம்பளை பொறுக்கி மட்டும் பேசிட்டு போயிட்டே இருக்கிறோம்
சரிங்க சார். இப்போ இன்னொரு இன்னொரு இறுதி கேள்வி என்னன்னா வந்து, இப்போ Vairamuthu அவர்கள் வந்து என்னோட பல்லவியோட லைனை எடுத்து தான் நீங்க வந்து டைட்டிலா வைக்கிறீங்க இவர் சொல்றாரு. அப்போ சினிமா துறையில வந்து என்னோட இசையை எடுத்து நீங்க யூஸ் பண்றீங்க, என்னோட பல்லவி எடுத்து பயன்படுத்துறீங்க அப்படின்னு இந்த பிரச்சனை வருது ஏன்
சார். இது இதெல்லாம் வந்து மெச்சூரிட்டி இல்லாமல் நடக்குது. அது இளையராஜாவாக இருக்கட்டும் சார், அவங்க ஞானியா இருக்கட்டும், யாராக இருந்தால் என்ன சார், தப்புனா தப்பு தானே.
சார்? இசை ஞானி சார், அவருக்கும் மெச்சூரிட்டி இல்லையா சார்? பல விருதுகள் அவர் சொன்னதா பாருங்க.
நான் சார் இருக்கட்டும் சார், இருக்கட்டும் சார். விருதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்கள் தான் தராங்க. அங்கே ஒரு கமிட்டி இருக்குது, அந்த கமிட்டியில் இருக்கிற அத்தனை பேருக்கும் ரெண்டு கண்ணு, ரெண்டு காது, ரெண்டு கால் எல்லாமே இருக்குது.
சரி சரி ம்.
எல்லாம் மனிதர்கள் தான். கமிட்டி கொடுத்தாலும் கூட என்ன விருது வாங்கிட்டா
ஆனா இதே தேவா அவர்கள் என்ன சொல்றாங்க, என்னோட பாட்டு யூஸ் பண்றீங்களா, யூஸ் பண்ணிக்கோங்க அவர் சொல்றாரு.
அது அது இப்போ புரியுதுங்களா?
ஆனா இவங்க இப்படி சொல்றாங்களே.
இதுதான் அவங்க தனி மனித இயல்புன்றது. அது அவருடைய இயல்பு, நீங்கள் எடுத்து பயன்படுத்திங்கன்னு சொல்றாரு.
ம்
இவர் பயன்படுத்திக்காதுன்னு சொல்றாரு. கோர்ட்டில் கேஸ் இருக்கு, அது முடிவாக போகுது.
சரி, இன்னொரு விஷயம் சார். இப்போ மக்கள் என்ன சொல்ற, நீங்க சொன்னீங்க சமூகம் அப்படி பாக்குது இப்படி பாக்குதுன்னு.
ம்
இப்போ மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, Vairamuthu அவர்கள் இவ்வளவு நேரமா சைலண்டா இருந்துட்டு இருந்து அதான் சார் இருந்துட்டு இப்ப ஏன் வந்து ஒரு இஷ்யூ வந்து ஏற்படுதான்னு பார்த்தா, இந்த சின்மயி பிரச்சனை வந்து மறைக்கிறதுக்காக தான் அப்படி சொல்றாங்களாம் சொல்றாங்களே.
மக்கள் தான் மக்கள் தான் சமூகம் சார். இதில் மறைக்கிறதுக்கு என்ன சார் இருக்குது? திரும்ப திரும்ப நீங்களும் பேசிட்டீங்க, ஊருக்கே தெரியும். இது இப்போ தான் இதுதான் இந்த இடத்துல தான் நீங்கள் கண்ணதாசன் நினைக்கணும். கண்ணதாசன் ஒரு வார்த்தை சொன்னார், ஒரு மனிதன் எப்படி வாழணும்னு சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது, தகுதியும் இருக்குது.
ம்.
காரணம் கேட்டால் நான் எப்படிலாம் வாழக்கூடாதோ அப்படிலாம் வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் அரண்மனையும் அந்த புறத்தையும் ஒன்றா வச்சுருந்தார்.
யாரு கண்ணதாசன் சார்?
யார்? கண்ணதாசன். அரண்மனையும் அந்த புறத்தையும் ஒன்றாவே வச்சுருந்தார்.
அந்த புறத்தையும் ஒண்ணா வச்சுட்டு இருந்தாரு.
இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அரண்மனை ஒன்றும் அந்த புறம் தனியாக வச்சுருந்தாங்க. அதனுடைய சிக்கல் தான் இது. அவர் வெளிப்படையாக அவர் வாழ்ந்தார். ஆமாம் அப்படின்றத அவர் வந்து எப்படி வாழக்கூடாதோ அப்படி வாழ்ந்தோம் சொல்லி ஒரு ஒரு தில்லு வேணும்ல, தைரியம் வேணும்ல, அது அவர்கிட்ட இருந்தது. இங்கே பெரிய மனுஷ தோரணையில் சின்ன புத்தியோட நடந்துக்கிட்டாங்க. இப்போ சின்ன கல் எடுத்து தொடச்சா கையெல்லாம் ஆயிரம்னு ஒரு ஒரு பழமொழி இருக்குது கிராமத்தில்.
யாரு Vairamuthu இப்ப நீங்க சொல்றீங்க?
நீங்கள் Vairamuthuனா எடுத்துங்க, இளையராஜானா எடுத்துங்க, யாருன்னா எடுத்துங்க, யாருக்கெல்லாம் அந்த புறம் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் அந்த சிக்கல். அந்த புறம் இல்லாமையே வாழ்ந்துட்டா சிக்கலே கிடையாது.
சரி,
எது வெறும் அரண்மனையிலே வாழ்ந்துட்டு அரண்மனையிலே வாழ்ந்துட்டா சிக்கல் கிடையாது.
அந்த புறம் இல்லாம ஆனந்துட்டா.
அந்த புறத்தில் வாழும்போது தான் அங்கே சிக்கலாகுது.
ஒன்று கண்ணதாசன் மாதிரி இருந்தோம், அந்த புறமும் அரண்மனை ரெண்டும் ஒன்றா வச்சிருந்தாரு. இங்கே அந்த புறம் தனியாகவும் அரண்மனை தனியாகவும் இருக்கு. அந்த புறமே இல்லாமல் வந்துட்டா சிக்கலே கிடையாது. ஐம்பது வயசுக்கு அப்புறம் எதுக்கு அந்த புறம்? Vairamuthu இப்போ நல்லா புரிஞ்சுங்க, Vairamuthu அவர் அது குற்றம் செய்தாரா இல்லையா நான் கண்ணில் பார்க்கல, எனக்கு அது பேசுறதுக்கு எனக்கு தகுதி கிடையாது. ஆனால் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை, அருமையான வாழ்க்கை, காதல் மனைவி சார். எழுபது வயசுக்கு பிறகு வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டு வருதுன்னு சொன்னால் அந்த மனைவிக்கு தன் கணவன் மீது வந்து ஒரு பாலியல் குற்றச்சாட்டுனா இதை விட ஒரு தண்டனை வந்து ஒரு கணவன் தர முடியுமா ஒரு மனைவிக்கு? அது ஒரு காதல் மனைவிக்கு எழுபது வருஷங்கள். இப்போ இங்கே ஒருத்தர் மட்டுமே சொல்லலை, இன்னொருத்தர் சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, இவங்க சொல்றாங்க. அப்போ ஒரு ஒரு பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல, இப்போ பொதுமக்கள் பார்வைன்னு ஒன்று இருக்குல்ல. ஆமாங்க அவன் விமனைசர் தாங்க, அப்படிப்பட்ட நபர் தாங்க அப்படின்னு ஒரு முத்திரை ஆயிடுச்சுன்னா அவங்க எவ்வளோ அவமானங்கள் சந்திக்கணும். அந்த மனைவி, சொந்த பந்தங்கள், பிள்ளைகள் இருக்கிறாங்க, பெண் கொடுத்து இப்போ வந்து இப்போ பிள்ளைகளுக்கு அந்த அந்த உறவுகள் இருக்கு. இன்னொரு அந்த நான் சொசைட்டியில் சொல்கிறேன், அவங்கள நெருங்கிய உறவுகள் சொல்கிறேன், அவங்கெல்லாம் அவங்க எவ்வளோ வந்து அவமானத்தை சந்திப்பாங்க. இதை விட ஒரு மனைவிக்கு என்ன தண்டனை கொடுக்க முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நான் இப்போ கூட நான் சொல்கிறேன், உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க, நீங்கள் நிவாரணம் கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது. சின்மயிக்கு நீங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கீங்க. இப்போ எதுக்கு சேனலில் உக்காந்துக்கிட்டு இன்ஸ்டால்மெண்ட்டில் வந்து ஒருத்தனை அசிங்கப்படுத்தணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் கேட்கறது அதுதான் என்னுடைய நேர்மையான கேள்வி, என்னுடைய கேள்வி. இப்போ உங்களை பாட வேணான்னு சொல்றதுக்கும் டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியனுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா சார்?
இல்ல
நீங்களே சொல்லுங்க. அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கும் என்ன சம்மந்தம் மாதிரி இருக்கு? பின்னணி பாடகர் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தா நீங்க பாட போறீங்க. அந்த பாடகர் அவர் ஏதாவது இசையமைப்பாளர் சங்கத்துக்கு தலைவராக இருக்கிறார் Radharavi.
இல்ல சார், டப்பிங்
அவங்க dubbing artist union, dubbing artist யூனியன்ல உங்களை வந்து நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. அந்த நடவடிக்கை எதிர்த்து நீங்க நீதிமன்றம் போயிட்டீங்க. உங்க தரப்புல நியாயம் இருந்தா உங்களுக்கு நியாயம் கிடைக்கும் போது. இப்போ நீங்க எல்லாத்தையும் போட்டு நீங்க என்ன செய்றீங்க கேட்டீங்கன்னா, இந்த பக்கம் பிரியாணி, இந்த பக்கம் வந்து தயிர் சாதம், இந்த பக்கம் புளியோதரை, எல்லாத்தையும் போட்டு பெசறீங்க. ஒரு சேனல் கிடைச்சிட்டா, ஒரு சேனலுக்கு வந்து ஒரு இன்வெஸ்டர் கிடைச்சிட்டாங்க, ஒரு நடிகை, எடுத்து விட்டுருவோம் எல்லா பேரையும் எடுத்து, ரெண்டு செகண்ட் ஆகாது. இதெல்லாம் ஒரு பொழப்பா உங்களுக்கு நான் கேட்குறேன். நேர்மையாக சேனல் நடத்திட்டு இருப்பாங்க. ஒழுங்கு தனித்தனியாக பேசுங்க விஷயத்த. Vairamuthu விஷயம் வேற, டப்பிங் ஆர்டிஸ்ட் யூனியன் விஷயம் வேற. இது எல்லாமே கோர்ட்டில் இருக்கு. கோர்ட்டில் இருக்கிற விஷயத்தை போயிட்டு நீங்கள் வந்து பஞ்சாயத்து பண்ண முடியாது. இங்கே சேனலில் கூட பஞ்சாயத்து பண்ண முடியாது. நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கு. அந்த லிமிட்டை தாண்டி யாரும் பேச முடியாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கர் வந்து அட்வொகேட் மாதிரி செயல்பட முடியாது. ரெண்டு தரப்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கறிஞர் இருக்கிறாங்க, அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் வழக்கு நடத்துறாங்க. அதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் இங்கே உட்காந்துட்டு பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கீங்க? சேனலில் உட்காந்துட்டு எல்லா விஷயத்தையும் எடுத்து வந்து பேசிட்டு இருக்கீங்க நீங்கள். அது தவறு சார். நம்ம தான் கண்ணுக்கு முன்னாடி பார்க்குறோமே சார். சிங்கிள் இந்த ஒரு ஒரே ஒரு ஷார்ட்ல பார்த்துடல. எதுக்காக சிஎம் வீட்டு பக்கத்துல சேனல் இருந்தாக்கா வந்து உடனே நீங்க சொல்லுவீங்களா அந்த வார்த்தையை? கங்கைமரன் பேசுறது நான் தான் ஏற்கனவே சொல்லிட்டேன். கங்கைமரன் பேசுறது என் பார்வைக்கு எப்படி இருக்குன்னு கேட்டா, கீழ்ப்பாக்கத்துல மார்ச்சரியில் இருக்கிற பணம் வந்து எழுந்து உட்காந்து பேசுற மாதிரி இருக்கு என் பார்வைக்கு. என் பார்வை தான் நான் சொல்றேன், எனக்கு அப்படி தெரிஞ்சது. அங்க வந்து நீங்க வந்து பேசும்போது நீங்க பார்த்து சார் சிஎம் வீடு பக்கத்துல தான் இருக்கு சொன்னா சிஎம்க்கு வேற வேலையே இல்லையா?
உடனே அவர் என்ன சொல்றாரு கேட்டா, எனக்கு ஒன்றும் பயம் இல்லைம்மா, நான் அவர்கிட்டயே போய் பார்த்து பேசிட்டு போவோமா, நீ தான் பேசுறாரு இல்ல, உனக்கு ஒரு பிரச்சனை, ஒரு லேண்டு பிரச்சனை வந்து இல்ல, போய் ஜெயலலிதா கிட்ட பேச வேண்டியது தானே. கங்கையமரன் நான் கேட்கிறேன், உனக்கு ஒரு லேண்டு பிரச்சனை வந்தது இல்லை, அப்போ உனக்கு வந்து கேட்டா நீங்க ஜெயலலிதா கிட்ட போய் பேச வேண்டியது தானே, நீ தான் வந்து வந்து சிஎம்ஏ மீட் பண்றவர் தானே, உங்களுக்கு மு க ஸ்டாலின் தான் உங்க பார்வை அப்படி இருக்கு. நீங்க உங்க நக்கல் பண்றதுக்கு நீங்க வந்து இங்க சேனல்ல வந்து உட்காந்துக்கிட்டு நீங்க இன்னொருத்தரை சாடுறதுக்கெல்லாம் நீங்க சிஎம் இழுக்காதீங்க. ஒரு உயர்ந்த பதவியில ஒரு அந்தஸ்துல நீங்க எல்லாம் சாக்கடைகள். நீங்க ஒப்பனா சொல்றேன், உங்க சாக்கடை பிரச்சனையை கொண்டு வந்துட்டு நீங்க பேசும்போது எதுக்கு வந்து கேட்டா நீங்க ஒரு உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க எதுக்கு பேசுறீங்க? தப்பு இல்லையா அது?
ஓகே சார், இளையராஜா பற்றியும் Vairamuthu அவர்கள் பற்றியும் சின்மயி பிரச்சனை பற்றியும் நல்லா உங்களுக்கு வந்து பல இன்ஃபர்மேஷன் நீங்கள் கொடுத்தீங்க. தொடர்ந்து பேசுவோம் சார்.
நன்றி சார்.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். Thangam twenty four into seven asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.